ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா ஒரு எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு தான். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எண்ணெய் ஊற்றிட்டு கடாயில் முதல்ல கடுகு போட்டுக்கலாம், கொஞ்சோண்டு வெந்தயம் போட்டுக்கலாம். வெந்தயம் போட்டு வெங்காயம், ஒரு வெங்காயம் கொஞ்சம் பெரிய வெங்காயமாக கட் பண்ணி போட்டுட்டு கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிடலாம். ஓரளவு ப்ரௌன் கலர் வர அளவுக்கு நல்லா வதக்கலாம். அதில் வந்துட்டு ஒரு மூணு தக்காளி பழம் கட் பண்ணி போட்டுக்கலாம். சப்போஸ் தக்காளி பழம் கட் பண்ணி போட விருப்பம் இல்லாதவங்க தக்காளி பழத்தை அரைச்சி ஊற்றிக்கலாம். இன்னும் கொஞ்சம் ரொம்ப திக்னஸாக நல்லாவே திக்காகவே வரும். எனக்கு இப்படி தான் பிடிக்கும். ரொம்ப திக்காக குழம்பு வச்சா எங்கள் வீட்டில் பிடிக்காது. அதனால நான் தக்காளி பழம் ஒரு மூணு பழம் கட் பண்ணி போட்டிருக்கேன். நல்லா மசிஞ்சு வந்துடணும் தக்காளி பழம். உங்களுக்கு லேட் ஆகுது அப்படின்னா லைட்டாக கொஞ்சோண்டு உப்பு போட்டு மூடி வச்சிங்கன்னா நல்லா மசிஞ்சு வந்துடும் தக்காளி. அதில் உங்களுக்கு என்ன ஷேப் வேணுமோ கத்திரிக்காய் நாலாகவும் போட்டுக்கலாம், இல்லை ஸ்லைஸ் ஸ்லைஸ் ஒரு ஒரு பீஸாகவும் கட் பண்ணி போட்டுக்கலாம். எனக்கு இப்போ ஒரு ஆஃபாக கட் பண்ணிவிட்டு ஒரு நாலு பீஸ் நாலாக கீறி இருக்க பாருங்கள். இந்த ஷேப்பில் கட் பண்ணி போட்டு நல்லா எண்ணெயிலேயே, எண்ணெய் கொஞ்சம் கூட தான் ஊற்றிருப்போம் அதுக்கு, நல்லா எண்ணெயிலே தக் கத்திரிக்காயை நல்லா பரட்டிடலாம். அதில் தேவையான உப்பு கொஞ்சம் போட்டுக்கோங்க. ஒரு ஆஃப் பர்சன்ட் வெந்து வந்துருச்சு. வீட்டில் அரைச்சி வச்சு குழம்பு மிளகாத்தூள் தான் இப்போ நான் போட்டிருக்கேன். அதையும் எண்ணெயிலே போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அதுக்கு தேவையான அளவு ஒரு எலுமிச்சை சைஸ், உங்களுக்கு கத்திரிக்காய் எந்த அளவுக்கு கால் கிலோவா ஆஃப் கேஜியாக எந்த அளவுக்கு எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு தேவையான அளவு புளி தண்ணி கரைச்சி ஊற்றிட்டு, இப்போ மிளகாத்தூள் போட்டாச்சு, புளி தண்ணி கரைச்சி ஊற்றியாச்சு, உப்பும் போட்டுட்டோம். இப்போ நல்லா கொதித்து ஓரளவு திக்காக வந்துடணும். எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லிட்டு நீங்களே பாருங்கள். செமையாக இருக்குல்ல? நல்லா கொதிச்சு, இது கொதித்து நல்லா திக்னஸாக கொஞ்சம் வரட்டும். ஒரு சில பேர் இது ரொம்ப கட்டியாகவும் ரொம்ப அப்படி எடுத்து இப்படி போட்டுற அளவுக்கு அப்படி வைப்பாங்க. எங்களுக்கு அந்தளவுக்கு பிடிக்காது. அதனால் ஓரளவு நான் மீடியம் ஒரு ஆஃப் பர்சன்டேஜ் அப்படி தான் வச்சுருக்கேன் தண்ணியாக. வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த அளவுக்கு இருக்கணும். இதோட நான் ஆஃப் பண்ணிட்டேன். பாய் பாய்.